ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நடப்பு tamil வருடத்தில் நந்தன வருடத்தில் வைகாசி மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வந்து கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் மேசராசியிலிருந்து கிருத்தியா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த குரு பகவானுடைய பயிற்சி jothidam கூறும் நல்லுலகத்தில் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்படுது. காரணம் என்னன்னா, குரு வந்து மங்களகாரகன். குரு பயிற்சியை அடிப்படையாக வச்சு தான் திருமணம் கூடுறது, புத்திர பாக்கியம் கிடைக்கிறது, சொத்து சுகம் வாங்குறது, பொருளாதாரத்தில் மேலே வர்றது, புது தொழில் முயற்சிகள் ஆரம்பிக்கிறது, அத்தனையும் அந்த குரு பகவானுடைய சஞ்சாரத்தை ஒட்டி தான். அதனால தான் குரு பகவானுடைய சலனத்தை வந்து jothidam கூறும் நல்லுலகம் வந்து ரொம்ப உன்னிப்பாக பார்ப்பாங்க. இப்போ அந்த வகையில் இந்த ஆண்டு நடந்திருக்கக்கூடிய இந்த நந்தன வருட குரு பயிற்சியானது கும்பராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். கும்பராசிக்கு ரெண்டாம் இடமான தனாதிபதியாகவும் பதினொன்னாம் இடமான லாபாதிபதியாகவும் வரக்கூடியவர் குரு. அந்த குரு எங்கே உட்கார்ந்துருக்காரு? இவ்வளோ நாள் மூணாம் இடத்துல நின்னார். மூணாம் இடம்ங்கிறது வந்து யோகமான ஸ்தானம் அல்ல. தனாதிபதி மூணுல மறைகிறார் கும்பத்துக்கு. அதே மாதிரி லாபாதிபதி மூணாம் இடத்துல மறைஞ்சு போயிருந்தார். தனாதிபதி மறைஞ்சிருந்தார்னா கையில வாங்கினேன் பையில ஓடலை, காசு போன இடம் தெரியலைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரியான ஒரு நிலை. அதே மாதிரி லாபாதிபதி மூணுல மறையிறதுங்கிறதுனால ஒரு காரியம் செஞ்சு இதை எய்ம் பண்ணி இதை இப்படி செஞ்சோம்னா நமக்கு இருபது ரூபா லாபம் கிடைக்கும், அறுபது ரூபா லாபம் கிடைக்கும் அப்படின்னா அது செஞ்சிங்கன்னா அப்போத்தையும் அதுக்கு மேலே டபுள் பங்குக்கு மேலே ஒரு செலவு வந்து ரெடியாக நிற்கும். அப்போ அந்த வகையில் வந்து இந்த குரு பகவானுடைய ச சலனம்ங்கிறது வந்து இப்போது கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவே முக்கியம். இவ்வளோ நாள் இருந்து வந்த கஷ்டம் தீருது. நல்ல பலன் நடக்கிறத அப்புறம் வச்சுக்கிருவோம். முதல்ல வந்து சிரமம் இல்லை அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ஒரு திருப்தியான ஒரு மனோநிலை இல்லையா? அப்போ சிரமத்துக்கான அமைப்பு, பொருளாதாரத்தை ரீதியான கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ மாறுது.
தனாதிபதியானவர் அவர் போய் இப்போ உட்காந்துருக்கிறதுங்கிறது வந்து நாலாவது வீட்டில் போறார். தருமபுத்திரர் நாலிலே வன வனவாசம் அப்படி போனதும்னா நாலில் குரு வந்து நின்றுச்சுன்னா நாடு நகரத்தை எல்லாம் விட்டுட்டு போனாங்க பஞ்சபாண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா இப்படி இந்த மாதிரியான ஸ்தானத்துல வந்து நிற்கிதே, இது போய் நல்ல இடம்னு சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் வந்துடும் இல்லையா? இப்போ இதுல பாசிட்டிவான ஒரு ஐட்டம் உண்டு. எப்படின்னா, படிச்சுட்டு வெளிநாட்டில் வேலை தே வெளிநாடு போகணும், நாங்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தேடுறாங்க பாருங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கும். நாடு விட்டு நகரம் விட்டு மனை விட்டு மாடி விட்டு மறுநகரம் ஏறுவானேன்னு இருக்குல்ல, பண்டுள்ள நகரம் விட்டு பரதேசம் போவார் தானேன்னு இருக்குல்ல. அப்போ அடுத்த தேசத்தை நோக்கி போறதுக்கான நிகழ்வுகள் எல்லாமே கடகடன் நடக்குமே. அப்போ அந்த வகையில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். நாலாம் இடத்துல நின்று குரு பகவான் ஏழாம் பார்வையா பத்தாம் இடமான கன்னியை பார்க்க பத்தாம் பார்வை பத்தாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது வந்து ரொம்ப யோகமான அமைப்பு. அப்போ கும்பத்துக்கு வந்து பத்தாம் இடம்ங்கிறது வந்து viruchagam. ரிஷபத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையா பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அந்த பத்தாம் இடம்ங்கிறன்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் நல்லபடியா விருத்தி அடையும். குரு பகவான் எப்பயுமே தான் பார்க்குற இடம் அவ்வளவு நல்லபடியா விருத்தி அடையும். அது எதிரிகளுடைய ஸ்தானமாகவே இருந்தாலும் நல்லா விருத்தி அடையும். அந்த வகையில் உங்களுக்கான தொழில் ஸ்தானத்தையே பார்க்கிறார். ரெண்டாவது பத்துல இப்ப ராகு உட்காந்துருக்கார். பத்துல ஒரு வாம்பாவது பாவியாவது உட்காரணும்னு. பத்துல குரு உட்காரக்கூடாது. குரு பயிற்சியத்தை பத்தி தான் பேசிக்கிருக்கோம். ஆனா குரு பத்துல உட்காரக்கூடாது. பத்தாம் இடத்துல ராகு உட்காரணும். அந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துல நிற்கிறது, அதை வந்து குரு பார்க்கறதுங்கிறது. அப்ப இந்த குருவனுடைய சலனம் வந்து மிக முக்கியமானது. தொழில் நல்லபடியா விருத்தியாகும். புது தொழில் முயற்சிகள் ஆரம்பிக்கலாம், புதுசா வேலை தேடலாம். இருக்கிற வேலை விட்டு அடுத்த இன்னும் கொஞ்சம் உயர்வான வேலைக்கு போறதுக்கான டைம் இப்போ வருது. அப்போ அதற்கான சர்ச்லையும் நீங்க இறங்கலாம். அப்போ இடமாற்றம்ங்கிறது ஃபேவரபிளான இடமாற்றம், நல்லபடியான இடமாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு வலுவாகவே சொல்லலாம். அப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டா தொழில் நல்லபடியாக விருத்தி அடைஞ்சா பொருளாதாரம் நல்லபடியாக வந்துட்டு போகுது. அந்த வகையில் இப்போ மகரத்தை வந்து ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கிறார். மகரம்ங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அயன சயன போகஸ்தானம்னா பன்னிரெண்டாம் இடம். சுப செலவுகள் நிறைய வரும், அதுவும் நல்லபடியான செலவுகள். ஒரு இடம் வாங்கினேன், ஒரு வீடு கட்டுனேன், ஒரு சொத்து வாங்கினேன், ஒரு வண்டி வாகனம் வாங்கினேன், கார் வண்டி வாகன வாகன பிராப்தி ரஸ்துமாங்க இல்லையா, அது மாதிரி வாகன வசதிகள்லாம் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்காக கடன் கூட படுவீங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். விரயஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறதுனால, தொழிலை பார்க்கறதுனால தொழில் விருத்தி ஆகும். விரயத்தை பார்க்கறதுங்கிறதுனால நிறைய பொருளாதாரம் செலவாகும். செலவுக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வரும்.
இன்னொரு முக்கியமான பலன், இவ்வளோ நாள் இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் இனி அடவிட்டு போயிடும். நிறைய கடன் அடவிட்டு நிற்கும். நந்தன வருஷம் வைகாசி மாதம் நாலாம் தேதி ஆகிற Gurupeyarchi, அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு அடுத்த குரு பெயர்ச்சிக்கு பாருங்க, கடன் பிரச்சனைகள் நிறைய குறைஞ்சிருக்கும் உங்களுக்கு. என்ன காரணம்? இவ்வளோ நாள் அஷ்டமத்தில் நின்ன சனீஸ்வர பகவானும் மாறிட்டார். இப்ப ஒன்பதுக்கு போய் நிற்கிறார். கனமுள்ள நவமாறு லாபம் மூன்று, கதிர்மைந்தன் அதில் இருக்க விதியும் தீர்க்கம், தனமுண்டு பிதிர்தோஷம் சத்ருவங்கம், தரணிதனில் பெயர் விளங்கும் நிதியும் உள்ளான், குணமுள்ள கருமத்தில் இருக்க நல்லான், கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளான் அப்படின்றான். அப்ப வாகன அமைப்பு, தொழில் அமைப்பு இதெல்லாம் சிறப்பாக கொடுக்கணுன்ற மாதிரியான அமைப்பு இந்த சனியினுடைய சஞ்சாரமே நல்லா சொல்லுது. அதுக்கு மேல வரக்கூடிய குரு பகவான் பார்க்குற இடம் நல்லா இருக்கு. பன்னிரெண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கறது. அடுத்து கும்பத்துக்கு அட்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடமான கன்னியை பார்க்கிறார் குரு. எட்டாம் இடம்ங்கிறது கடன் கொடுக்கறதுக்கான ஸ்தானம். இப்போ கடன் வாங்குறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கணும் இல்லையா? அதுக்கும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கணும் இல்லையா? அந்த அதிர்ஷ்டம் இப்போ நல்லாவே உண்டு. நீங்கள் கடன் வேணும்னு கேட்கலாம் வேண்டியதில்லை. இதுக்கு முன்னாடி போய் கேட்டாலும் நீங்கள் அடுத்தவன் ஜோப்பில் கை விட்டாலும் காசு இருக்காது. இப்போ அப்படி கிடையாது. அவங்களே வந்து வாலண்டியராக கேட்பாங்க, பொருளாதாரம் வேணுமா வச்சுக்க, கடன் வேணுமா வச்சுக்க, தொழில் ஆரம்பிக்கிறேன் ஆரம்பி, நானும் கூட சேர்ந்து வரேன், நானும் ஒரு பார்ட்னராக சேர்றேன், அப்படியான ஒரு நேரம். வீடு வேணுமா இந்தாங்க நாங்கள் கடன் தர்றோம், கார் வாங்கணுமா இந்தாங்க நாங்கள் கடன் தர்றோம் அப்படிங்கிற மாதிரி தானாக வலிய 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 வர்றதுக்கான ஒரு காலம் அட்டமத்தை பார்க்கறதுனால. அதே மாதிரி அஷ்டமஸ்தானம்ங்கிறதுனால நோய் நொடிகளுடைய தாக்கத்தில் நீண்ட நாள் இருந்தவங்களுக்கு கூட விடுதல் கிடைக்கும். இப்போ ஆரோக்கியம் மேம்படணுன்ற மாதிரியான அமைப்பு உண்டு, ஆயுள் பலம் பெறணுன்ற மாதிரியான அமைப்பு உண்டு எட்டாம் இடத்தை பார்க்கறதுங்கிறதுனால. எட்டு வந்து அவ்வளவு முக்கியமான ஒரு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் இல்லையா? அதே மாதிரி கும்பத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது அதுவும் விருத்தி அடையுது, பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறது அதுவும் விருத்தி அடையுது. சரி, பார்க்குற இடம் பூரா நல்லா இருக்கு. அப்போ நாலில் குரு இருக்குன்னு இருந்தால் தப்புன்னு சொன்னாங்களே, உண்டு தான். கல்யாணம் பண்ணி கூட்டு குடித்தனம் இருந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் தனி குடித்தனம் போகிறதுக்கான ஒரு கால நேரம் தானாகவே தேடி வருது. மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பீங்க அல்லது மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பீங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து கூட்டு சேர்ந்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்த காலமெல்லாம் மாறி இப்போ வந்து நாங்கள் தனியாக போகணும், சம்பாதிக்கணும், ஏன்னா நாங்கள் வெளியில் போனோமா சம்பாதிக்க மாட்டோமா, தொழில் செய்ய மாட்டோமா, எங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய திறன் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான அளவில் கொஞ்சம் வேகமாகலாம் பேசி அவங்க வெளியேறதுக்கான ஒரு காலமும் உண்டு. தனி குடித்தனம் போகிறதுக்கான அமைப்பு. நாங்கள் ஆல்ரெடி தனி குடித்தனம் வந்துட்டோம், எங்களுக்கு சொல்லுவாப்போம் இப்போ பலன் அப்படின்னு கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு என்ன பலன் தெரியுமா? அந்த குடியிருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு போவாங்க. அதுவும் இரவல் இடமா இருக்கலாம், ஒன்றும் இல்லை. ஆனால் சொந்த இடத்துக்கு போகிறதுக்கான அமைப்பும் உண்டு.
அப்ப இதுதான் வந்து இந்த நாளில் நிற்கக்கூடிய குரு பகவான் வந்து கெடுபலன்கள்னு சொல்ல முடியாது, அசுப பலன்கள்னு சொல்ல முடியாது, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்ன்ற மாதிரியான அமைப்பு. எல்லாத்தையும் இழந்துட்டு போறதுங்கிறது வேற, ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக ஒரு இடம் மாறி போறதுங்கிறது வேற. அது மாதிரியான மாற்றம் தான் இருக்கு. ஏன்னா ஒன்பதுல சனி நிற்கிறார் இல்லையா? அப்போ ஒன்பதாம் இடத்துல நிற்கக்கூடிய சனீஸ்வரன் வந்து யோகத்தை செய்வார், நல்ல பலன் செய்வார். அதே மாதிரி வந்து நாலாம் இடத்துல நிற்கக்கூடிய குரு பகவானும் வலுவானது ஒரு முன்னேற்றத்தை தாம் பார்க்கிற பார்வைகளின் வழியா உருவாக்குவார். சரி, இப்போ கும்பராசியில ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி இருக்கும்? நாலாம் இடம்ங்கிறது வித்தை ஸ்தானம். வித்தை ஸ்தானத்துல வித்தையை கொடுக்கக்கூடிய, ஞானத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். வித்தையான் வித்ததன்னில் விளங்கிய சுவரோடேற புத்தியால் சுபனை பார்க்க புதனுமே பலவானாக வித்துவானாகி மிக்காய் மிகுந்தவன் சதுரனாகி உத்தரவாதியாகி உலகினிலிருந்து வாழ்வான். அப்ப நல்லபடியா முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு அந்த வித்தையில கல்வியில இருக்கிறவங்களுக்கு சொல்லுது. அப்போ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன் உண்டு, கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன் உண்டு. அப்போ கும்பராசியில இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே சிறப்பானது ஒரு காலமா இந்த காலத்தை சொல்லலாம். நாளில் நிற்கிற குரு வந்து எந்த சிரமம் படுத்துவார், எந்த சிரமப்படுத்துவார் உண்டு. இதுக்கு முன்னாடி மகர ராசிக்காரங்களுக்கு நாலில் தான் குரு நின்னார். அவங்க ஒன்றும் எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து ரோட்டில் நிற்கலையே, நல்லா தானே இருந்தாங்க. இடையில கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. யாருக்கு தான் இல்லை கஷ்டம்? அது மாதிரி ஒரு சில சிரமங்கள் இருக்கலாம். அதுவும் வந்து கடுமையான அளவில் இருக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. பொருளாதார ரீதியான விருத்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழில் ரீதியான விருத்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, மாரல் சப்போர்ட்டை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து இந்த இதில் வந்து விரிவாக சொல்லலான்ற மாதிரியான அமைப்பு இந்த நாளில் நிற்கிற குரு செய்வார். அப்போ மகர ராசிக்காரங்க வந்து எல்லாத்தையும் இழந்த ஒன்றும் போயிடலை. அது மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் பாதகமெல்லாம் வந்துடாது. சாதகமான பலன்கள் மிக நிறைய இருக்கின்றன. ஆனால் பாதகமான பலன்கள் ஒரு சிலது இருக்கும். இந்த தனி குடித்தனம் போவேன்னு சொன்ன பாருங்க, அதெல்லாம் பாதகம் தானே. கல்வியில் இருக்கிறவங்களுக்கு கல்வி மேம்படுமே, அப்புறம் என்ன கவலை? அதே மாதிரி உயர்கல்வியை நோக்கி போகிறவங்களுக்கு உயர்கல்வியில் இடம் கிடைக்குமே. அதே மாதிரி ஊர் விட்டு ஊர் போகணும், நாடு விட்டு நாடு போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தானாகவே நடக்குமே எல்லா காரியங்களும். நம்ம ஒன்றும் புதுசாக ஸ்டெயின் பண்ணணுங்கிறது இல்லையே. அது மாதிரியான அமைவு இந்த நடப்பு பீரியட்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுக்கு. அப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து யோகத்தை செய்யக்கூடிய இடத்துல தான் நிற்கிறார்.
இந்த நந்தன வருட குரு பெயர்ச்சிங்கிறது வந்து மற்ற எந்த ராசிக்கு எப்படி இருக்கும், ஆறாம் இடத்துல இருந்தாலும் குரு பகவான் இருக்கிறது இன்னொரு வகையில சொல்லணும்னா சுக்கிரனுடைய வீட்டில் நிற்கிறார். சுக்கிரன் வந்து அசுர குருவானவர், அவர் வீட்டில் தேவகுரு போய் உட்கார உட்கார்றார். அது வந்து பகைஸ்தானம் அப்படிம்பாங்க. ஆனா சுக்கிரனும் குருவும் சம்மந்தப்படுறது எப்படி இருக்கும் தெரியுமா? கொள்ளுனர் குருவும் வெள்ளி கூடிட பிறந்தவாளன் தெள்ளிய வித்தையோடும் ஜீருரு மனையாளோடும் ஒள்ளிய குணங்கள் செல்வம் ஓங்கிடும் தனமும் கீர்த்தி உள்ளவன் என்று மிக்க உரைத்திரு உலகினோர்க்கான அருமையா படைப்பாருன்னு சொல்ற மாதிரியான அமைப்பு. எது? இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தா. அப்ப அந்த மாதிரியான சுக்கிரனுடைய அசுரகுருவனுடைய வீட்டில் போய் தேவகுருவான குரு பகவான் பிரகஸ்பதி உட்கார்றார். இப்ப யோகத்தை தானே செஞ்சாகணும். அதுலேயும் அவர் முதல்ல உட்கார்றது கிருத்திகா நட்சத்திரம் சாரம் வாங்கி உட்கார்றார். அது ஒரு ரெண்டு மாசம் தான் இருப்பார். ஏழு குண்டானுடைய சாரம் அது நல்லா இருக்கும். அடுத்து கும்பராசிக்கு ஆறு குண்டானவனுடைய சாரத்துல நாலாம் இடத்துல உட்கார்றார். அதனால ரோகிணி நட்சத்திரத்துல குரு சஞ்சாரம் பண்றப்ப மட்டும் லேசா உடம்பு தொல்லை அப்பப்ப வந்து போகும், வைத்திய செலவுகள். அதுக்கு என்ன செய்யணும்? தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை தின நெய் தீபம் போட்டு வழிபடுறது ரொம்பவே நல்லது. வாய்ப்பு இருக்கிறவங்க திருச்செந்தூருக்காவது ஆலங்குடிக்காவது ஒரு முறை போய் வந்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பலன்கள் வந்து மேலும் நற்பலன்களாக நடக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். குரு வந்து முழுச்சுவர், நிச்சயமாக பாதகம் பண்ண மாட்டார். அதனால பயப்பட வேண்டியதில்லை. இதான் இந்த குரு பெயர்ச்சி, நந்தன வருட குரு பெயர்ச்சி வந்து இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பாக பேசக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த நந்தன வருட குரு பெயர்ச்சியில கும்பராசிக்காரர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழணும்னு நானும் வேண்டிக்கிறேன். எனக்காக நீங்களும் வேண்டிக்கங்க. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அப்படின்ன மாதிரி எல்லோருக்கும் சிறப்பாக இருக்கணும்னு நம்மளும் வேண்டிக்குவோம். அப்போ கும்பராசிக்காரர்கள் ஆள் போல் தழை தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.